தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களின் இருபத்தி ஓரு ஆண்டு கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை வழங்கக்கூடிய புதிய திட்டமான தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் தமிழக முதல்வர் ஆணை பிறப்பித்தார். இந்நிலையில் சனிக்கிழமை மாலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சிக்கு வருகை தந்த பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் இருபத்தி ஐந்து ஆண்டு கால அரசு ஊழியர்களின் கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவேற்றியுள்ளார். தொடர்ந்து ஒவ்வொரு சங்கத்தையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அதில் ஒரு தீர்வுக்கு கண்டுபிடித்த பின்பு முதல்வரிடம் எடுத்துரைத்தும் அதன் பிறகு தற்போது முதல்வர் இந்த ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளது மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றும் தெரிவித்தார். இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அறிவிப்பை நாங்கள் அறிவித்துள்ளோம். இது குறித்து கேள்வி கேட்க யாருக்கும் தகுதி இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் திட்டத்தில் குறையிருந்தால் அதில் தீர்வு காண முதல்வரிடத்தில் கோரிக்கை வைப்போம் என்று மாநில தலைவர் ரவி அவர்கள் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற மாநில தலைவர் ரவி, ஏறத்தாழ இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கோரிக்கை பழைய ஓய்வூதிய திட்டம் இன்று ஒழிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆசிரியர் குடும்பத்திலும் தமிழக முதல்வர்கள் நிச்சயமாக நிறைந்திருக்கிறார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இலக்கை நோக்கி போராடினும் சின்ன முன்னேற்றமில்லை. ஆனால் தற்போது முதல்வர் தருகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். திட்டங்களில் குறை இருந்தால் அதனை நிவர்த்தி செய்ய முதல்வரிடத்தில் கோரிக்கை வைப்போம் என்றும் தெரிவித்தார்.
என்கின்ற ஒரு திருப்தி ஒரு ஏன்னா இப்போ அந்த குழுவில் எனக்கும் ஒரு இடம் கொடுத்த மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளபடியே நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்கள், நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் அண்ணன் தங்கம் தென்னரசன் அவர்களோடு சேர்ந்து ஒரு அனுபவம் தான் ஒவ்வொருத்தர சங்கத்தையாக அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது. அது தொடர்ந்து நாங்கள் என்ன செய்கிறோங்கிறத தொடர் கண்காணிப்பு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் ஒவ்வொரு பேச்சுவார்த்தை ஒவ்வொரு ரவுண்டு நாங்கள் முடிக்கும் பொழுதும் என்ன பேசப்பட்டது, அவருடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கின்றது அப்படிங்கிற அளவிற்கு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை இந்த தொடர் கண்காணிப்பு மூலமாக இன்றைக்கி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும், அதிகப்படியான அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை தான். ஆக ஒட்டுமொத்தமாக இதில் பயன்பெற்றுக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.